Thala_Annan YouTube channel TET exam two thousand twenty five important questions Tamil இலக்கணம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கணத்தில் ஏற்கனவே கடந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்துருப்போம். அது வந்து பெயர், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு நான்கு வகைப்படும் சொல்லியிருப்போம். இதில் இப்போ பெயர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ஆறு வகைப்படும். அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TET, T R B, P G T R B, TET question, previous year questions எப்படி எழுதுனா pass, TET exam tips, TET two thousand twenty five, TET Tamil Nadu தேவையான அத்தனை தகவலுமே நம்மளுடைய சேனலில் இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் தல_அண்ணன் யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கள். இந்த ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்துட்டு தேவையான பாக்ஸை கமெண்ட் பாக்ஸில் இதே மாதிரி education ரிலேட்டடான கொஷின்ஸு வீடியோஸ்க்காக நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் தேவையான அத்தனை கொஷின்ஸுக்கும் படித்து முடித்தவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கான அந்த அப்டேட்டும் நம்முடைய சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அந்த ஆறு வகை எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு ஆறு வகையாக பிரிப்போம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் இப்படின்னு ஆறு வகைப்படும். அது என்ன சார்? அடுத்தது நம்ம பார்க்க போகிறது, முதல்ல பார்க்க போகிறது பொருட்பெயர். பொருட்பெயர்னா என்ன? ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லு, ஒரு பேர் பொருட்பெயர் எனப்படும். இது வந்து உயிருள்ள பொருளையும் குறிக்கலாம், உயிரற்ற பொருளையும் குறிக்கலாம். எடுத்துக்காட்டு மரம், செடி, மயில், பறவை, இதுக்கெல்லாம் உயிர் இருக்கா? இதுக்கு ஒரு பேர் இருக்குது, இது பொருட்பெயர். புத்தகம், நாற்காலி, இதுக்கெல்லாம் உயிர் இருக்கா? இல்லை. உயிரற்ற பொருட்களையும் ஒரு பெயர் வைத்து குறிப்பிட்டால் அது பொருட்பெயர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இடப்பெயர். ஒரு இடத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு பெயர் இடப்பெயர். அந்த இடம் வந்து ஒன்று நம்ம வந்து ஊர் மட்டும் நினச்சிக்கூடாது. உதாரணத்துக்கு சென்னை, திருநெல்வேலி அப்படின்னு மட்டும் நினச்சக்கூடாது. சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. எதுக்காக புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு மட்டும் சொல்கிறேன்னா மேக்ஸிமம் புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு மட்டும்தான் கேட்பாங்க. புக் பேக் மட்டும் தான் பார்த்துருப்பாங்க கேட்பாங்க. ஏற்கனவே டெட்டு டிஆர்பி அட்டன் பண்ணாலே பாஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த TET exam important questions அந்த வரிசையில் அந்த ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, TET exam two thousand twenty ஃபைவ்னு அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது காலப்பெயர். காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் காலப்பெயர் எனப்படும். காலம்னா என்னது? டைமு. அப்போ நிமிடம், நாள், வாரம், மாதம், வருஷம், சித்திரை, வைகாசி, ஆண்டு, இப்போ ஜனவரி, பிப்ரவரி, இப்படி இந்த மாதிரி காலங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொற்கள் வந்து என்னதாக இருக்கும்? அது வந்து காலப்பெயர். அடுத்தது சினை பெயர். சினைனா தமிழில் சினம் அப்படின்னா கோபம் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஆனால் இங்கே வந்து சினை, சினை அப்படின்னா என்னன்னா இது வந்து பொருளுடைய உறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் சினை பெயர் எனப்படும். பொருளோட உறுப்புனா என்ன? நம்முடைய கை, காலு, கண்ணு, மூக்கு, காது. இதே மாதிரி ஒரு மரத்துடைய இலை, கிளை, வேறு, தண்டு இப்படி பிரிச்சோம் பார்த்தீங்களா? இது எல்லாத்தையுமே குறிச்சா அது வந்து சினை பெயர். அடுத்தது பண்பு பெயர். ஒரு பொருளுடைய பண்பை குறிச்சா அது வந்து பண்பு பெயர். எடுத்துக்காட்டு வட்டமாக இருக்கிறதுனால தான் அது வட்டம், சதுரமாக நாலு கார்னர் ஒன்று போல இருக்கிறதுனால அது சதுரம், சிகப்பாக இருக்கிறதுனால செம்மை, நல்லவங்கிறதுனால நன்மை, நல்லவன் கெட்டவன், இப்படி அந்த பொருளுடைய பண்பை குறித்தால் நாற்காலி எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? பண்பை குறித்தால் அது வந்து என்னது? பண்பு பெயர்.
அடுத்தது தொழிற்பெயர், ரொம்ப ஈஸியான ஒன்று. தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தான் தொழில் பெயர். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்புக்கும் யூஸ் ஆகும், ப்ளஸ் பகுதி உறுப்புகளுக்கும் யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா தொழில் பெயர் இப்போ எப்பவுமே எப்படி முடியும்னா தல் அல் அப்படின்னு முடியும். பாருங்கள், படித்தல், ஆடுதல், நடித்தல், ஓடுதல், சாப்பிடுதல், தூங்குதல் அப்படின்னு வந்த தள்ளு, அதான் ஆக்சுவலாக அது அல், அதுதான் தள்ளுன்னு முடியும். இப்படி தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் தொழில் பெயர் எனப்படும். இப்போ ஒரே ஒரு எடுத்துக்காட்டை வச்சு அதில் என்னென்ன பெயர்லாம் வந்திருக்குன்னு பார்க்குறோம் பாருங்க. காவியா புத்தகம் படித்தாள், இதில் புத்தகங்கிறது பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள், இதில் பள்ளிங்கிறது இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள், மாலைங்கிறது காலப்பெயர். காவியா தலை அசைத்தாள், தலைனா உங்களுக்கு தெரியும் சினை, தலை, கண், காலு, காது, மூக்கு எல்லாமே இதுதான் சினை பெயர். காவியா இனிமையாக பேசுவாள், அவருடைய பண்பை குறிப்பிடுதுங்க. அழகாக இருப்பாள், நன்றாக படிப்பாள், அந்த இனிமையாக பேசுவாள், பண்பு பெயர். காவியாக்கு நடனம் ஆடுதல் சொன்னோம், தல், அந்த தல் வந்தாலே இதுதான் இதுதான் தொழிற்பெயர். இது போன்ற மொத்தம் நம்முடைய பெயர் சொல் ஆறு வகைப்படும்: பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழிற்பெயர். இதே மாதிரி இன்னும் டெட்டு, டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி தேவையான important questions, previous year questions நம்முடைய சேனலில் இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணாக்கர்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைஞ்சிட்டு இன்னும் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோவும் பார்த்து பயனடையுங்கள். Thalaannan YouTube channel.